மூவேந்தர் பெருமை. பண்டைய தமிழ்நாட்டில் மூன்று பெரும் அரசர்கள் ஆட்சி செய்தனர்: சேரர், சோழர், பாண்டியர். அவர்கள் தனித்தனியாக ஆட்சி செய்தாலும் தமிழ் மண்ணின் பெருமைக்காக ஒன்றிணைந்தனர். ஒரு முறை வடநாட்டு படைகள் தெற்கை ஆக்கிரமிக்க வந்தன. அப்போது மூவேந்தரும் தங்கள் படைகளை ஒன்று சேர்த்தனர். சேரன் குதிரை படையை வழிநடத்தினார், சோழன் கடற்படையை அனுப்பினார், பாண்டியன் நிலப்போரில் வீரர்களை முன்னிலைப்படுத்தினார். மூவரின் ஒற்றுமையால் எதிரிகள் தோற்கடிக்கப்பட்டனர். தமிழ்நாட்டில் அமைதி நிலவியது. மக்கள் வளமுடன் வாழ்ந்தனர். அதன் பிறகு மூவேந்தர் நாட்டு எல்லைகளில் தமிழர் ஒன்றுபட்டால் எந்த சக்தியையும் வெல்லலாம் என்ற செய்தி ஒலித்தது. கதையின் கருத்து: ஒற்றுமை, தைரியம் மற்றும் தமிழின் பெருமை இவை மூவேந்தர் மரபின் அடையாளங்கள். அரு குறுங்கதை. சேரர் பெருமை, போரின் பாசம். பண்டைய தமிழ்நாட்டில் மூன்று மன்னர்கள் ஆட்சி செய்தனர்: சேரர், சோழர், பாண்டியர். அதில் சேரர் மக்கள் வாணியர் சேரன் என்று பெருமையுடன் அழைத்தனர். அவர்கள் மலைநாடு சார்ந்தவர்கள். பசுமை மலைகள், நதிகள், மழை ஆகியவை அவர்களின் செல்வம். ஒரு நாள் சேர மன்னன் சேரன் செங்குட்டுவன் வடநாட்டில் நடந்த போரில் வெற்றி பெற்று திரும்பினார். ஆனால் அவர் வெற்றி ஊர்வலத்தில் பெருமையடையாமல் போரில் உயிரிழந்த வீரர்களின் குடும்பத்திற்காக அரண்மனையை திறந்தார். போர் வெற்றி அல்ல, மக்கள் நலம் தான் எனது பெருமை என்று கூறினார். அந்த நெஞ்சம் கரைந்த மனப்பான்மை சேரர்களின் உண்மை பெருமையாக அமைந்தது. அவர்கள் தங்கள் நாட்டை மட்டும் அல்ல, தமிழின் மரபையும் காத்தனர். பொருள்: சேரர்கள் வீரத்திலும் இரக்கத்திலும் சிறந்தவர்கள். அவர்கள் தமிழின் பெருமை மிகு அரசர்.
சர்கள்.
சோழர் வரலாறு குறுங்கதை. சோழன் நெஞ்சில் நாட்டு மண். பண்டைய தமிழ்நாட்டில் பரந்த நிலத்தை ஆட்சி செய்தவர்கள் சோழர்கள். காவிரி நதி கரையில் அமைந்த ஊரகங்களில் மக்கள் செழித்து வாழ்ந்தனர். அந்த காலத்தில் கரிகாலன் சோழன் என்ற இளம் அரசன் தன் நாட்டை முன்னேற்றம் காணச் செய்ய உறுதியுடன் ஆட்சி செய்தான். ஒருநாள் காவிரி பெருவெள்ளத்தில் மக்கள் வீடுகள், பயிர்கள் அனைத்தும் அழிந்தன. அரசனுக்கு துயரம் அதிகம். ஆனால் அவர் மனம் தளரவில்லை. மக்கள் வாழ்வை காப்பதற்காக காவிரி கரையில் பெரிய அணை கட்ட ஆணையிட்டார். ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள், விவசாயிகள் இணைந்து உழைத்தனர். மாதங்கள் கடந்தபின் அந்த அணை நிறைவடைந்தது. தண்ணீர் ஒழுங்காக பாய்ந்தது. வயல்கள் பசுமையாகி மக்கள் மகிழ்ச்சியுடன் வாழத் தொடங்கினர். அந்த நாளிலிருந்து கரிகாலன் சோழன் பெயர் வல்லலன் சோழன் என மக்கள் நெஞ்சில் நிறைந்தது. சோழர் பேரரசு புகழ் உலகம் முழுதும் பரவியது. சுருக்கம்: இந்த கதை சோழர் அரசர் கரிகாலனின் மக்கள் நலம் மிக்க ஆட்சியை சொல்கிறது. அவர் கட்டிய காவிரி அணை இன்று கூட தமிழர்களின் பெருமை.
பாண்டியர் வரலாறு குறுங்கதை. பாண்டியர் பெருமை. மதுரையின் மண்ணில் பிறந்த பாண்டியர் அரசர் நெடுஞ்செழியன். அவர் அரசாட்சி நீதியிலும் கல்வியிலும் சிறந்தது. அவரது காலத்தில் தமிழ் சங்கம் செழித்து வளர்ந்தது. புலவர்கள் அரசரின் அரண்மனையில் கூடிச் சிறந்த பாடல்களை பாடினர். ஒரு நாள் வறட்சியால் மக்கள் துன்புற்றனர். அரசர் தன் பொக்கிஷ களஞ்சியத்தை திறந்து அரிசி, தானியம் அனைத்தையும் மக்களுக்கே வழங்கினார். மக்களே எனது செல்வம் என்று கூறிய அவர் அன்பும் நீதியும் கொண்ட ஆட்சியால் மக்கள் மனதில் இடம் பெற்றார். அந்த நாள் முதல் பாண்டியர் ஆட்சி நீதி, கல்வி, வளம், தமிழ் பண்பு எனச் சிறந்ததாக போற்றப்பட்டது.